ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்ப- இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, the person for positive social justice, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
சார், ஈரோடு கிழக்கு தேர்தல், அதை பத்தி தான் சார் நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. கொஸ்டின் போறது நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
சொல்லுங்க.
ஆஹ் சீமானுக்கு இது பாசிட்டிவா போகுமா நெகட்டிவா போகுமா அப்படின்னு நிறைய பேர் நெகட்டிவா போகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அச்சடிச்சு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
dmk எழுபத்தஞ்சு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிளஸ் வருமா?
செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும் தான் எல்லாரும் பேசுறாங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. ம்.
ஒரு ஐம்பத்தாறு எடுத்திருக்காங்க ஜெனரல் எலெக்ஷன்ல, ஒரு இருபது ஏத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. சரி.
அங்க விக்கிரவாண்டியில இருபத்தி மூணு எடுத்தாங்க. அது பானைக்கு குறையும், உதயசூரியனுக்கு கூடும்.
ம். சரி.
அதனால அது இருபத்தி மூணு இருபத்தி மூன்றாய் ஆயிடுச்சு. இங்க வந்து ஏற்கனவே உதயசூரியன் தான் ஐம்பத்தாறு எடுத்திருக்குது.
ம்.
ஒரு இருபது ஏறி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வருமா?
ம். ஆ, வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். ஆமா.
மீதி சுயேட்சைகள் நோட்டா எல்லாம் ஒரு நாலு, நாம் தமிழர் ஒரு இருபது.
ம். இருபது வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
அப்ப மீதி அப்ப திமுக எண்பது பேருன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் மீதி இருக்கிறவங்க வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு போடலன்னா நான் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் யோசிக்கிறேன்.
இல்ல, அது மற்றவங்களுக்கு அவ்வளவு ஆஹ் அது பிரச்சனை இல்லை. நான் நான் நாம் தமிழருக்கு வந்து நிக்கிறதே பெருமை தான். எடப்பாடி ஓடிட்டாரு, நான் வெள்ளாள கவுண்டரை கண்டு ஓடி ஓடிட்டாரு, வெள்ளாள கவுண்டரே எடப்பாடி கோலத்தனமா போயிட்டாரு, seeman சிங்கம் மாதிரி நிற்காண்டி வெள்ளாள கவுண்டர் இளைஞர்களே பாராட்டுறாங்க.
ம்.
என்டிஏ அண்ணாமலை விக்கிரவாண்டியில ஷைன் பண்ணி இருபத்தி ஒன்பது சதவீதம் போனவர் இங்க நிற்க முடியாது, சீமானுக்கு லாபம். சோ கமலஹாசன் தினகரனை வீழ்த்தினது மாதிரி இருபத்தி ஆறுல கண்டிப்பா என்டிஏயையும் அதிமுகவையும் seeman பலகீனப்படுத்துவாரு.
ம்.
களத்துல வந்திருக்கணும், களத்துல வராதது நஷ்டம் வராதவங்களுக்கு அது ஷுவர்.
ம்.
இப்ப vijay எல்லாம் இந்த எலெக்ஷன்ல ஒரு ஆளே இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, சுனில் கனகூலு, vijay வச்சு ஏதாவது பல நிரூபிக்காமலே மார்க்கெட்டிங் பண்ணி வியாபாரம் பண்ணி லாபம் பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடிய வியாபார கூட்டத்துக்கு சொல்றேன், இந்த ஈரோடு கிழக்குல vijay ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. விக்கிரவாண்டியிலாவது ஜான் ஆரோக்கியசாமி vijay பற்றி சீமாட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி சீமானும் வந்து அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா இவரு உதயநிதி சிஎம் ஆக முடியாது ஒரு வார்த்தை vijay பற்றி பேசி வச்சாரு. இங்க vijay பற்றி யாருமே பேசல. இவர் பரந்தூர் இதுக்கு போன பிறகும் திமுக எழுபத்தஞ்சுக்கு மேல வரும்னு சொன்னா விஜய்க்கு ஒரு எஃபெக்டும் இல்ல, vijay வெத்து வேட்டு சொல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியிலே உதயநிதி ஸ்டாலின் நிரூபிச்சாரு. இப்ப இங்கேயும் நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும். சீமானும் ஆஹ் இந்த இந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை மதிக்கல, என்டிஏ மதிக்கல, vijay பொருட்டா நினைக்கல, vijay கிண்டல் அடிக்கிற மாதிரி ஆஹ் அஜித் நான் பைக்கு, seeman சின்ன மைக்கு, நாம் தமிழர்காரங்க கோஷம் போட்டுட்டு போறாங்க. சிவகார்த்திகேயனை பற்றி ஆஹ் seeman பேசுறாரு. அப்போ ஈரோடு கிழக்குல vijay ஒரு ஆளே இல்லைன்னு ஆஹ் நாம் தமிழரும் கருதுறாங்க, திமுகவும் கருதுறாங்க. இதுல கொஞ்சம் vijay ஆட்கள் எங்க ரஜினிகாந்த் கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு விஜய எப்பா ஒருத்தனை தேடி மக்கள் வர்றதுக்கும் நீயா காசு கொடுத்து நாலு வர இது பண்ணி பண்றதுக்குள்ள வித்தியாசம் தெரியாதா? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியாதா? சோ இந்த களம்ங்கிறது ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிறதும், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்ங்கிறதும், வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் பெரியாருங்கிறதும் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சீமானுக்கு லாபம். விக்கிரவாண்டியில ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் seeman எடுத்தார்.
அது வந்து எனக்கு ஒரு question sir, Velupillai Prabhakaran versus Periyar அப்படின்றது வந்து ஒரு ஒரு சரியான கட்டமைப்பு தானா? ஏன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து வாழ்ந்த காலகட்டமே வேற, அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டது கூட கிடையாது. ரெண்டு பேரையும் வந்து ஒரே நேர்கோட்டுல வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பாரு அவர் வெங்காயம், இவர் வந்து நாங்க வந்து குண்டு வச்சிருக்கோம், இப்படி எல்லாம் பேசுறது வந்து மக்கள் கிட்ட எடுபடும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இது இந்த கட்டமைப்புங்கிறது seeman பண்றது. அது எடுபடுமா எடுபடாதாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெரியும். இந்த கட்டமைப்பால் மட்டும் பெரியார் சென்ட்ரிக்கா மட்டும் நான் சொல்ல வரல.
ம். ம்.
சீமானுக்கு பிளஸ் எடப்பாடி களத்தை விட்டு டெபாசிட் இழந்துரு ஓடுறதும் என்டிஏ கேண்டிடேட் போட முடியாதுன்னு தான் சீமானுக்கு பிளஸ்ஸா நான் சொல்றேன்.
ம்.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல தான் ஒருத்தருக்கு வாக்கு உறுதிப்படுது. நான் வந்து இந்த பெரியார் இஷ்யூவை பிடிச்சிட்டு நான் தொங்க விரும்பல.
ம்.
பட் எடப்பாடி களத்தை விட்டு விக்கிரவாண்டியில இங்கேயும் ஓடுனதும், ஆஹ் seeman களத்துக்குள்ள ரெண்டு இடத்துலயும் தெளிவா நிற்கிறதும் சீமானுக்கு பெரிய பிளஸ். இந்த மாதிரிதான் அவரு ஆஹ் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தினாரு. தினகரனும் கமலஹாசனும் வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, ஆஹ் விக்கிரவாண்டி, நாங்குநேரி அஞ்சு களத்துக்குள்ளையும் விட்டு வெளியேறினதுதான் ஆஹ் சீமானுக்கு வந்து ஆஹ் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி எட்டு புள்ளி ரெண்டுக்கு வர முடிஞ்சது. இப்ப விஜயும் களத்துக்குள்ள வராதது தான் பலகீனமானவன்னு விஜயும் ஒரு ஆஹ் கோலத்தனமா களத்தை விட்டு வர முடியாம ஓடிக்கிட்டு சும்மா ஆளுங்களை வச்சுக்கிட்டு எப்படியாவது தன்னை பெருசா காட்டி எடப்பாடி கிட்ட வித்துடலான்னு முயற்சி பண்றாரு. இதுவும் சீமானுக்கு ஒரு லாபம்னு தான் நான் பாக்குறேன்.
Okay sir. Sir, இப்படி இருக்கிற நேரத்துல வந்து பட்ஜெட் வந்திருக்கு. எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து பட்ஜெட்டை வந்து பீகார் பட்ஜெட்னு சொல்லி ஒரே சமயத்துல போட்டு உடைச்சிட்டாரு. ஸோ இனிமேல் வந்து அதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு.
நான் இந்த கருத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அது சரியான பாதையில போயிட்டா போயிட்டு இருக்கிறா இல்லையா கணேஷ்?
ஆமா சார், நிச்சயமா. ஏன்னா வந்து அவர் வந்து அப்படி பிடிக்கல, அப்படி ஒரு ஒரு அலையன்ஸ் வரும் அப்படின்னா எதுக்கு வந்து பட்ஜெட் போய் அசிங்கமா பேசணும்?
அதான் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக எடப்பாடி வந்து ஆஹ் பாஜக கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு சொன்னேன். வட தமிழகத்துலதான் அவருக்கு செல்வாக்கு இருக்குது.
ம்.
வட தமிழகத்துல செல்வாக்குள்ள C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan போன்ற பவர்ஃபுல் ஒன் இயர் லீடர்ஸ் வந்து பாஜக கூட்டணி மைனஸ்ன்னு கருதுறாங்க.
ம்.
அவங்களே பேசியிருக்காங்க, ஆதாரம் இருக்கு என்கிட்ட. சி வி சண்முகம் பேசியிருக்காரு, ஆதாரத்தை நான் கோர்ட்லயே தூக்கி போட தயாரா இருக்கிறேன்.
ம்.
ஓகே, அப்போ இவங்களை மீறி அவரு கூட்டணிக்கு வர முடியுமா? அடுத்தால இது எடப்பாடி, எடப்பாடியில பாஜகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒரு எதற்கு அவருக்கு பாஜக தேவை? சோ அவர் வரமாட்டாருங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, சீமானுக்கு வளர்ச்சி அண்ணாமலை வந்து அமித்ஷாகிட்டையும் மோடிட்டையும் சொல்லிட்டாரு, நாம கூட்டணி போனா சீமான் வந்து பதினாறு இருபதுன்னு போயிருவாரு.
ம்.
காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறது வந்து இன்னைக்கு சீமானுக்கு பெரிய பிளஸ்ஸா மாறிடும்.
ம்.
ஈரோடு கிழக்குல நாம நிக்காதது தவறு. சோ இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு வந்த ஓட்டு, இது எடப்பாடி கூட கூட்டணி போனா இந்த ஓட்டு சீமான் பின்னாடி போயிருன்னு அண்ணாமலை டெல்லியில ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
அவர் தெளிவா அந்த ரிப்போர்ட்டுக்கு தக்கன தெளிவா பேசிட்டாரு. திராவிட கட்சிகளோட கூட்டணி போனா பாஜக போல ரெண்டு சதவீதம் ஆயிருங்கிறாரு. அப்போ அண்ணாமலை எடப்பாடி கூட கூட்டணி போனா பாஜக ரெண்டு சதவீதம் ஆயிரும்னு சொல்லிடுறாரு.
ம்.
எடப்பாடி பாஜகவோட கூட்டணி போனா பதினெட்டு சதவீதம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் எதிராக போய் ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மையார் ஜெயித்த மாதிரி தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல எடப்பாடி தோத்த மாதிரி நம்ம தோத்தே போவோம். இருபத்தி ஒண்ணுல தோத்த மாதிரி, சாரி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மையார் தோத்த மாதிரி, கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன்ல கலைஞரும் ஸ்டாலின் ஜெயித்த மாதிரி திமுக அணி ஜெயிக்கிறோம், நம்ம தோத்தே போவோம், பாஜக மைனஸ் வேஸ்ட்ன்னு எடப்பாடி சொல்றாரு.
ம். ம்.
அதிமுக கூட்டணி போனா ரெண்டு பர்சன்ட்டுக்கு போயிருவோம், ஒரே குட்டையில் உரிய மட்டையில் பெருந்தலைவர் காமராஜ் சொல்லி கடைசியா முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்காளர்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த தேசிய எண்ண குடும்பத்தை சேர்ந்தவங்க நாளைக்கு சீமான் முன்னாடி போயிருவாங்க, பாஜக ரெண்டு பர்சன்ட் போயிருவோம்னு அண்ணாமலை சொல் சொல்றாரு. எங்க இருந்து கூட்டணி வரும்? சும்மா நாலு பேர் தங்கள் ஆசைக்கு கூட்டணி பேசிட்டா சரியாயிடுச்சா?
ம். ஓகே.
அதே மாதிரிதான் விஜய் விஜய் கூட்டணியும். விஜய் பலம் நிரூபிக்காதவர், சிவாஜி பலம் நிரூபிக்காம ஜானகி கூட போய் வேஸ்ட். அதாவது சிவாஜி மிகப்பெரிய கலைஞர், மிகப்பெரிய ஆஹ் ஆதரவு ரசிகர்கள் அபிமானம் கொண்டவர், பலம் நிரூபிக்காம ஜானகி கூட கூட்டணி போனாரு. காங்கிரஸ் பதினேழரை பர்சன்ட் காமராஜ் ஆட்சி பண்ணி இருபதாட்டு ஆக்கிட்டாரு மூப்பனாரு. காங்கிரஸுக்கு பாதிப்பு இல்லை. கலைஞருக்கு முப்பத்தி நாலு சதவீத வாக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நாலு முறையில பெறாத வெற்றியும் வாக்கு செலுத்தியும் கலைஞர் பெற்றுட்டாரு. இப்ப சிவாஜிக்கு எங்க இருந்து வாக்கு வந்து? அதிமுக வாக்கத்தான் சிவாஜிக்கு போச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பல நிரூபிக்காத விஜய்க்கு கூட்டணியில சேர்த்தாருன்னா அவருக்கு இருபது சதவீத ஓட்டுல இருந்துதான் அந்த சீட்டை கொடுக்கணும். சோ ஒரு சிலர் தங்கள் விருப்பத்துக்கும் ஆசைக்கும் தலைவர்கள் என்ன பேசுறாங்க என்ன நடக்குன்னே தெரியாம கற்பனையா அடிச்சு விடுவாங்க. அப்படி அடிச்சு விட்ட அரசியல் விமர்சகர்களை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நான் பத்து கேட்டு சரியா வரணும்னு எல்லா இதுலயுமே நினைச்சு சொல்லக்கூடியவன். அதுல தப்பா இருந்தா கூட என்ன சுட்டி காட்டலாம். இப்ப எல்லாரோட எண்ண ஓட்டமும் அதிமுக பாஜக கூட்டணின்னு பேசுனாங்க. மீண்டும் நான் சொல்றேன், கடைசியா ஒரு பேச்சுவார்த்தை கடைசி டைம்ல வருதுன்னு வைங்க. ரெண்டு பர்சன்ட்டுக்கு நாம போ போகலைன்னா என்டிஏக்கு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு, எடப்பாடிக்கு நூத்தி பத்து சீட்டு, என்டிஏக்கு ஒன்பது சீட்டு, எடப்பாடிக்கு பத்து சீட்டு, என்டிஏக்கு பதினெட்டு சீட்டு, எடப்பாடிக்கு இருபது சீட்டு, என்டிஏக்கு முப்பத்தி ஆறு சீட்டு, எடப்பாடிக்கு நாற்பது சீட்டு, பத்து is to ஒன்பது, அதிமுக பத்து, என்டிஏ ஒன்பதுன்னு அண்ணாமலை சொல்லுவாரு. இதுக்கு எடப்பாடி சம்மதிப்பாரா?
வாய்ப்பே இல்லை சார்.
அப்போ அப்ப வாய்ப்பே இல்லை, அந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதான் உண்மை. பலமுனை போட்டியை சந்திச்சாகணும். விஜயும் இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போட்டு தனிச்சு நின்னாகணும். இவங்க ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, சுனில் கனகோலு எல்லாம் கூடி குமாரம் அடிச்சாலும் பலன் நிரூபிக்காத விஜய் கூட அவரை தலைவராக ஏற்று ஒரு ஆஹ் ஒரு சேக்கு தமிழரசனும் கிருஷ்ணசாமியை கூட வரமாட்டாங்க.
சார் அதுல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு சார். என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து சொல்றோம் எப்படி அப்படின்னா வந்து பாஜக வந்து கூட்டணி சேராதுன்னா, ஆனா நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், தமிழிசையா இருக்கட்டும், வானதி அக்காவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து இந்த கூட்டணியை விரும்புறாங்களே. அப்ப வந்து அவங்க வந்து அவங்க அதை ஃபோர்ஸ் பண்ற மாதிரியே தானே சார் இருக்கு. அதை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு?
கண்டிப்பா இது நயினார் நாகேந்திர விரும்புறாரு. அவர் திருநெல்வேலி ஒரு பேங்கிங் உள்ள ஒரு தலைவர் தான்.
ம்.
அவர் தனிச்சு தாமரையில் நிற்கும் போது தோத்து போனாரு, ஆஹ் ரெட்டையில் நிற்கும் போது தோத்து போனாரு,
ஆமா. அதிமுகவோட நிற்கும் போது ஆமா ஜெயிச்சிடறாரு. ம்.
தாமரையும் ரெட்டையிலும் சேர்ந்து நிற்கும் போது ஜெயித்தாரு. அவர் நிலையில அவர் விருப்பப்படுறது சரிதான், அதை நம்ம தப்புன்னு அவரை சொல்ல முடியாது.
ம்.
வானதி அக்கா நான் எங்க முயற்சி பண்றேன்னு என்கிட்ட கேக்குறாங்க.
ம்.
நாம வந்து இவங்க பினான்ஸ் மினிஸ்டருக்கு வந்து ஒரு மெயிலே போட்டுட்டோம். Modi, Amit Shah, finance minister Nadda எல்லாத்துக்கும் ஒரு மெயில் போட்டோம். நிர்மலா சீதாராமன் அம்மையார் நீ நல்ல ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க, டெல்லியில பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய budget, congratulation to Nirmala Sitharaman ji. அது வேற விஷயம். இந்த இஷ்யூல நம்ம என்ன என்ன பண்ணணும்? ஆஹ் இது தோத்து போகும். எடப்பாடிக்கு வெள்ளாள கொன்று அல்லாத ஒரு எதிர்ப்பு இருக்குது, வன்னியர் அல்லாத ஒரு எதிர்ப்பு இருக்குது, நமக்கு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்பு இருக்குன்னு எடப்பாடியே சொல்றாரு. தோத்து போனா நிர்மலா சீதாராமன் ரெஸ்பான்சிபிள் பொறுப்புன்னு நான் சொன்னேன்.
ம்.
நிர்மலா சீதாராமன் ரெஸ்பான்சிபிள் பொறுப்புன்னு சொன்னேன். நம்ம ஏன் வானதி சீனிவாசனையும் கே டி ராகவனையும் போட்டு வம்பு கிழக்கணும்?
ம்.
நம்ம சகோதர சகோதரிகள் அவங்கள போட்டு வம்பு கிழக்கணும். இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாரு கூட்டணி போனா ரெண்டு பர்சன்ட்டுக்கு பாஜக போயிருங்கிறாரு ஸ்டேட் பிரசிடென்ட்.
ஓகே. ம்.
அப்ப என்ன நடந்திருக்கு? நம்ம பிஎம்ஓக்கு நம்ம சொன்னதை modi ஏத்துக்கிட்டாரு, modi நம்ம ஸ்ட்ராட்டஜியை ஏத்துக்கிறாரு.
ஓகே.
என்டிஏ பெருசுபடுத்தி எடப்பாடியை மூணாவது தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல modi தலைமையில் ஒன் டு ஒன். அது தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய்க்கு வெற்றியை கொடுத்த மாதிரி, தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய்க்கு வெற்றியை கொடுத்த மாதிரி இங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது சீட்டாவது கிடைக்குங்கிறதா modi க்கு வியூகம். நாம சொல்லக்கூடிய அந்த வியூகம் modi கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. சோ மற்ற other leaders are overridden by Modi's veto power.
Okay. So அப்ப வந்து கடைசி வரைக்கும் இந்த இந்த கூட்டணின்றது வராது அப்படின்ற மாதிரி தான் நீங்க இப்போதைக்கு ஸ்டேட்டஸ்கோ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அப்படிதான் நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா?
எடப்பாடி, சி வி சண்முகம், ஜெயக்குமார்லாம் ஸ்ட்ராங்கா எதுக்குறாங்க.
ஆமா.
ஒரு பாயிண்ட். எடப்பாடிக்கு உள்ள வந்து தோத்து போயிட்டா அவர் தலைவர் பதவி போயிரும்.
ஆமா.
தோத்து போயிட்டா தலைவர் பயிர் போயிரும். அவரை மாத்திட்டு இன்னொரு தலைவரை கொண்டு வருவாங்க. இங்க கூட்டணி பத்து ஒன்பதுன்னு வச்சா அண்ணாமலை லீடர் ஆயிடுவாரு. எந்த வகையில போனாலும் எடப்பாடியை கவிழ்த்துருவாங்க.
ம்.
ஜெயிக்காது. தப்பி தவறி ஜெயித்தாலும் எடப்பாடி சிஎம்மா இருக்க முடியாது.
ம்.
ஸ்டாலின் சப்போர்ட்ல யார் வேணாலும் சிஎம்மா இருக்கலாம். சோ இங்க வந்து எடப்பாடியை பொறுத்தவரை கலைஞர் மாதிரி நான் தான் மாற்றுன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் அவரு போவாரு. இருநூத்தி பத்து நாலு தனிச்சு போடக்கூடிய சூழ்நிலை வந்தா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கலைஞர் மாதிரி தனிச்சு நின்று தான் ஏமாளி இல்லைன்னு காட்ட நினைப்பார். மற்றவங்களை ஏமாத்தினவங்க தன் விஷயத்துல சரியா இருப்பாங்களா மாட்டாங்களா கணேஷ்?
நிச்சயமா சார்.
மற்றவங்களை ஏமாத்தி பெரிய ஆளானவங்க தான் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல அலர்ட்டா இருப்பாங்களா இல்லையா? நான் தப்புன்னு சொல்ல வரல.
பயங்கர அலர்ட்டா இருப்பாங்க சார். அதுவும் eps மாதிரி ஒரு ஆள் வந்து நிச்சயமா பயங்கர அலர்ட் அந்த விஷயத்துல.
One must be alert in politics. இப்படி நூத்தி பத்து சீட்டு ஏடிஎம்கே, தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு என்டிஏக்குன்னு வந்தா ஸ்டாலின் சொல்றவர் தானே சிஎம்மா இருக்க முடியும். தோத்தும் போகலாம், ஜெயித்தாலும் ஸ்டாலின் சொல்றவர் தானே சிஎம்மா இருக்க முடியும்.
ஆமா. ம்.
புரியுதுல உங்களுக்கு? அப்ப அதுக்கு எப்படி எடப்பாடி வருவாரு?
ம்.
சோ எடப்பாடி வரமாட்டாரு. அண்ணாமலை எடப்பாடியை வீழ்த்தினாதான் தனக்கு அரசியல். அண்ணாமலை வரமாட்டாரு.
ம்.
அண்ணாமலை சீமான சிஎம்மா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்குவாரே தவிர எடப்பாடி சிஎம்மா ஏத்துக்க மாட்டாரு.
சார், அப்படி இருக்கிற நேரத்துல மிதுன் வந்து சொல்லியிருக்கிறாரு என்ன அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலையன்ஸ் நாங்க கட்டமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வருதே சார். அப்போ எந்த இப்ப விஜயும் இல்ல, என்டிஏவும் இல்ல, அப்படி இங்க சைட்ல பாத்தீங்கன்னா dmk அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கு. அப்ப எங்க வந்து ஒரு கட்டமைப்புன்னு எங்க வருது? எங்க அலையன்ஸ்? அலையன்ஸே இல்லையே.
மெகா கூட்டணி அமைப்பு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சொன்னாரு. நான் ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட கூட்டணி அமைக்க முடியாதுன்னு ஆதவர்ஜுனா ஆதவர்ஜுனா இப்ப எங்க இருந்தார்?
ஆமா.
சொல்லியிருக்க மாட்டாரு. இவரு நம்ம சவுக்கு சங்கர் என்ன சொன்னாரு, யாரெல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன நடந்தது, வீட்டு ரிவர்ஸ் பண்ணி பாருங்க.
ம்.
இப்பவும் அப்படித்தான். எடப்பாடி கூட கூட்டணி வச்சு லாபம் அடைய முடியும்னா வேல்முருகனுக்கு லாபம் அடையலாம். ரெண்டு மூணு சீட்டு வேல்முருகன் வாங்கிட்டாருன்னா ஆஹ் அரியலூர், ஜெயங்கொண்டா அங்க ஒண்ணுதான் கொடுப்பாங்க, அங்க நாலஞ்சு கேட்பாரு.
ம்.
அரியலூர், ஜெயங்கொண்டா போன்ற இடங்கள்ல வேல்முருகன்னா ஜெயிக்க முடியும். பாமக கூட்டணி வந்தா ஜெயிக்க முடியும். சேலம், விழுப்புரம், ஆஹ் சிதம்பரம், ஆஹ் தர்மபுரி, ஆஹ் கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல ஜெயிக்க முடியும். வேற யாருங்க எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியும்? காங்கிரஸ் ஜெயிக்க முடியுமா?
ம்.
காங்கிரஸ் செல்வாக்கு இடத்துல எடப்பாடிக்கு ஒண்ணுமே இல்லை. எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய வன்னியர் பொலிட்டிக்கல காங்கிரஸ் இல்ல. அவன் காங்கிரஸ் போய் எப்படி ஜெயிக்க முடியும்?
ம்.
விடுதலை சிறுத்தைகள் ஜெயிக்க முடியுமா? எடப்பாடி எடுத்து வச்சிருக்கிறதே விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு ஓட்டுகள் தான் விழுப்புரம் சிதம்பரத்துல, அதுல எப்படி ஜெயிக்க முடியும்? சோ எடப்பாடிக்கு வந்து அணி அமைகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான், சிரமம் தான்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி கணேஷ்.